இந்த மேடையில் பேசுகிறது கொஞ்சம் பதட்டமாக இருக்குது. ஏன்னா திராவிட முன்னேற்ற கழக கழக பேச்சாளர்லாம் இங்கே இருக்காங்க. ஆமாம், அப்புறம் பிஜேபியில் மேடை பேச்சாளர்களும் கண்மணி அவர்களும் இங்கே இருக்காங்க. ஏடிஎம்கேல வரல, ஏன்னா பிஜேபி வந்தாலும் ஏடிஎம்கே ஒன்று தான் இப்போது. அதனால் ஏடிஎம் வரணும் அவசியம் இல்லை, பிஜேபி வந்துருக்கு. ஆமாம், நம்ம வின்ஸ்டார் விஜய், தளபதி விஜய் அரசியலுக்கு போயிட்டார். இன்னொரு விஜய் தேவைப்படுறதுக்காக வராரு போலருக்குள்ள. ஆமாம், இன்னொன்னா இப்போ பத்மஸ்ரீ கமல கமல்ஹாசன் இருக்கார். முதல்ல காதல் இளவரசன், அதுக்கப்புறம் சூப்பர் ஆக்டரா சூப்பர் ஆக்டர், அதுக்கப்புறம் உலக நாயகன். ஆமாம், அவர் நூற்றி ஐம்பது படமும் க கழித்து தான் இப்போது விண்வெளி நாயகன் இப்போது. ஆனால் நம்மால் பிகினிங்கே வின் ஸ்டார். நீங்கள் என்ன நூற்றி ஐம்பது படம் கழித்து தான் நீங்கள் விண்வெளிக்கு போவீங்க, நாங்கள் பிகினிங்கே போயிடுவோம். அதனால் அவ்வளோ கான்ஃபிடென்ட் அவருக்கு, நம்மளுக்கு. நம்ம சினிமா திரையுலகில் இருட்டுக்குள்ளேயே க க கூலிங் கிளாஸ் போகிற ரெண்டு பேர் தான். ஒன்று மிஸ்கின், அவர் தேட்டர்லேயே படம் பார்க்கும்போது கண்ணாடி போட்டு தான் பார்ப்பார். அதுக்கப்புறம் நம்ம வின்ஸ்டார் விஜய் தான். ஆமாம், கூலிங் கிளாஸ்க்குன்னு ஒரு சிறப்பு இருக்குது. பாருங்க என்ன அழகு அவருப்பா. ஆமாம், கெத்து வேணும்லங்க, நம்ம கெத்து வேணும்ல. அது எப்பவுமே அவருக்கு நம்ம மக்கள் தொடர்பாளர் வின்ஸ்டார் விஜய் அவருக்கு உண்டு. இப்போ ஒரு போலீஸ்கார் படம் எடுத்து அது போலீஸாக நடித்தா எப்படியோ, ஒரு இராணுவ வீரர் படம் தயாரித்து அவரே அதில் இராணுவ வீரர் நடித்தா எப்படியோ, அதே மாதிரி தான் மக்கள் தொடர்பாளர் அவரே படம் எடுத்து அவரே அதில் ஹீரோ. இது வந்து என்னென்னா படமும் பார்க்கக்கூடாது, தான் இருக்க நேசிக்கிற அந்த தொழிலுக்கு தொழில் வெளிப்பாடு தான் இந்த மக்கள் தொடர்பான டைட்டில். அது என்ன என்ன கேரக்டர்னு தெரியல உங்களுக்கு. ஃபஸ்ட்டு போலீஸாக வர போலீஸா, இல்லை வாலிபால் பிளேயரா, இல்லை பிளே பாயா. இந்த சாங்ஸ் நல்லா இருந்துச்சு உண்மையிலே. விரும்புகிறேன் விரும்புகிறேன் சாங் ரொம்ப நல்லா இருந்துச்சு. CoolSuresh கூல் சுரேஷை பற்றி ஒன்று உண்மையிலே அவர் சினிமாவில் வந்து அதிகமாக இல்லாதது என்னென்னா இப்போதைக்கு. அண்ணா அஞ்சு நிமிஷம்ண்ணே, நான் பேசும்போது தான் எல்லாமே வரும். பெல் அடிப்பாங்க, சீக்கிரம் முடியும்னு சொல்லுவாங்க.
அவர் விசுவாசம், அதான் ரெண்டும் இல்லாத ஒன்று ஒன்று கதை, இன்னொன்று விசுவாசம். இப்போ அதையும் சினிமா இல்லாது. அவர் எங்கேயுமே Santhanamத்தை விட்டு கொடுக்க மாட்டார், Simbu விட்டு கொடுக்க மாட்டார். ஏன்னா அது ஒரு நன்றி உணர்வு. அது மாதிரி இந்த ஸ்டேஜ் சொல்லும்போது என்ன படம், பரமசிவனும் பாத்திமா படத்துக்கு அவர் சிறந்த நடிகருக்கான விருது கிடச்சிருக்கு. அதுக்கு நன்றியை இந்த மேடையில் இயக்குனருக்கு சொல்கிறார். என்ன இப்போ ஒரு கார்வண்ணன், இசக்கி கார்வண்ணன், இசக்கி கார்வண்ணனுக்கு ஒரு ஒரு இயக்குனருக்கு நன்றி சொல்கிறார். அது என்னென்னா, இன்றைக்கி வந்து யார் என்ன விருது வாங்கினாலும் சரி, யாரும் டைரக்டர் நினைக்கிறதே இல்லை. இப்போ தன்னோட நடிப்புக்கு கிடைச்ச விருது அந்த இதுதான் இருக்காங்க தவிர, அந்த நடிப்பு எந்த படத்துக்காக, எந்த கதைக்காக, அந்த கதையை எழுதுனது யார், அது வசனம் எழுதுனது யார், நம்மகிட்ட அந்த நடிப்பு வாங்கினது யார், அது இல்லை. என்னோட ஒரு படம், அதில் ஒரு வில்லன் நடிகருக்கு சிறந்த தமிழ் மாநில விருது கிடைச்சிது. கலைஞர் கையால் அவர் வாங்குறார். மாநில விருது கிடைக்கிறது ஒரு சிறப்பு, கலைஞர் கையால் வாங்குறது அடுத்த சிறப்பு. நல்ல விஷயம்தான். அவருக்கு விருது கிடைச்சிது, பத்திரிகையிலெல்லாம் சந்தோஷம் வெளிப்படுத்தினார், கலைஞர் கையால் விருதும் வாங்கினார். அந்த படத்தை இயக்குனரான எனக்கு ஒரு ஃபோன் பண்ணி அந்த நன்றி, ஒரு நன்றி சொல்ல வேணாம், அந்த சந்தோஷத்தை கூட பகிர்ந்துக்கலை பகிர்ந்துக்கலை. இன்றைக்கி CoolSuresh பேசும்போது தான் எனக்கு இப்படியும் நடிகர்லாம் இருக்காங்க போல இருக்கே, நம்மளுக்கு சிறந்த நடிகர் விருது கிடைச்சா அந்த டைரக்டருக்கு நன்றி சொல்லுவாங்க போல இருக்கே அப்படிங்கிற ஒரு அதிசயமாக தான் உங்களை இன்னைக்கு கூல் சுரேஷை நான் பார்த்தேன். கூல் சுரேஷ் நன்றி உங்களுக்கு. ஆனால் நன்றிங்கிறது ஒரு நன்றி இருந்தால் தான் வாழ்க்கையில் முன்னேற முடியும், வளர முடியும். நன்றி, உட்காருங்க. இந்த பாக்கியம் மாத இதழ், அது மாத இதழ் பதினாலாவது வருடம் வருடம். ஏன்னா அது அதே பெரிய சாதனை. அவர் வந்து ஒரு பெரும் பணக்காரர் இல்லை, ஒரு பெரிய அரசியல் பின்னணி இல்லை, பெரிய ஒரு பெரிய நடிகர் இல்லை, பெரிய இயக்குனர் இல்லை. பெரிய பெரிய நடிகர்கள், பெரிய பெரிய இயக்குனர்லாம் பத்திரிக்கை ஆரம்பிச்சிருக்காங்க, இவ்வளோ தூரம் நடத்த முடியல. ஆனால் ஒரு பதினாலு வருஷம் கடந்து இன்றைக்கி பத்திரிக்கை நடத்திக்கிட்டு இருக்காரு. அதுவே மிகப்பெரிய சாதனை.